இப்போ நான் கடுமையான தவத்தில் இருக்கிறேன். கடுமையான தவம், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இரவு கிட்டத்தட்ட ராத்திரி 10 மணி நேரம் தவம் செய்கிறேன். 10 மணி நேரம் உணவு இல்லை, உறக்கமில்லை, கடுமையான தவம் செய்கிறேன். எதுக்குன்னா இந்த உலகத்தைக்கு நன்மை செய்வதற்காகவே, உலக நன்மைக்காக தவம் செய்கிறேன். நான் பட்டி கிடக்கிறேன், பதபா சட்டிருக்கிறேன், பொருள்பட்டு இல்லை, பிறரும் மதிக்க கற்றுக்கொண்டேன். அதான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, உலக மக்கள் அனைவர் திரு வணங்குகிறேன் என்று. இப்போ யார் சொல்லுவாந்தை? முதல்ல தொடர் திரு வணங்கன்னு சொன்னேன். அப்போ உலக மக்கள் திருவடி வணங்க சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் உயர்ந்திருப்போம். ஏன்னா சாதாரண மனிதர்கள் உலக மக்கள் அனைவர் திருவடி வணங்குகிறேன்னு சொன்னால் அப்போ எவ்வளோ பண்பு இருக்கணும் இங்கே எல்லாரும் சொல்லுவார்கள். ஆக இந்த நாங்கள் வந்து நோக்கம் உலக நன்மைக்கு தான் வந்திருக்கிறோம். எனக்கு ஆசான் வாசி நடத்தி கொடுத்துட்டான். வாசி நடத்தி கொடுத்தும் இல்லாமல் இப்போது தான் அந்த தவத்தை, கடுமையான தவத்தை மேற்கொண்டிருக்கிறான். அவன் தான் தவம் செய்ய சொன்னான். காலையில் ராத்திரி 10 மணிக்கு உட்கார்ந்தால் 4 மணி வரலும் பேச அப்படியே உட்காந்துருக்கணும். அமைதியாக பேசாமல் இருக்கணும். 4 மணி ஆக ராத்திரி 10 மணிக்கு உட்கார்ந்து தவம் செய்தால் 4 மணி வரை அப்படியே அசையாமல் இருக்க வேண்டும். அவ்வளோ கடுமையான தவம் இப்போ மேற்கொண்டிருக்கோம். எதற்காக செய்திருக்கிறோம்? உங்கள் நன்மைக்காக, உலக நன்மை, உலக மக்கள் நன்மைக்காக நான் தவம் இருக்கிறேன். பட்டி கிடக்கிறேன், பட்டி கிடக்கிறேன், தவம் மேற்கொண்டிருக்கிறேன். முன்னெல்லாம் மணி கிடக்க பேசுவோம். என்ன காரணம்? இப்போ தெம்பு இருந்தது, இப்போ தெம்பு இல்லை. தெம்பு இருக்குது, ஆனால் உடம்பு தர உடம்பு உணர்வு இருக்குது, ஆனால் பேச முடியாத சூழ்நிலை. அன்பர்களே, எதிர்பார்க்கல் இந்த ஆட்சி மாறும். மனிதராட்சி வீழ்ச்சி அடைய போகுது. மனிதராட்சி வீழ்ச்சி அடைய போகுது. வருகிறான் எனது முருகப்பெருமான் வருகிறான். நமது சங்கம்தான் இதை செய்ய முடியும். யாருக்கும் யோக்கியது கிடையாது. நமது சங்கம் உலகத்தை ஆட்டி படைக்கும் வல்லம் உள்ளது. எதையும் செய்வோம் நாங்கள். நம்ம சங்கம் எதையும் செய்யும். ஆணை பெண்ணாக்குவோம், பெண்ணாக்குவோம். ஆக அப்பேற்பட்ட ஆற்றல் பொருந்திய சங்கம் நமது அகத்திய சன்மார்க்க சங்கம். வருகிறேன், வருவேன், வெளியே வருகிறேன். ஒரு மாதம் கழிச்சு வரைய வருகிறேன். வந்த உலக நன்மைக்கு நான் வருகிறேன்.